வணக்கம். இன்னைக்கு நாம பாலிகேப் இந்தியா லிமிடெட் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம கிட்ட அவங்களோட latest annual report, conference call details, credit rating report, அப்புறம் Q1 வருவாய் அறிக்கை எல்லாம் இருக்கு. இதை வச்சு கம்பெனி இப்போ எப்படி இருக்கு, ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன, ஏன் இது முக்கியம்னு கொஞ்சம் டீப்பா பேசலாம். முக்கியமா இவங்க இந்தியால வயர்ஸ் அண்ட் கேபிள்ஸ்ல நம்பர் 1 ஆச்சு. சரி, முதல்ல மார்க்கெட்ல அவங்க நிலைமை என்னன்னு பார்க்கலாம். பாலிகேப் வந்து இந்த ஆர்கனைஸ்டு வயர் அண்ட் கேபிள் மார்க்கெட்ல ஒரு 26-27% ஷேர் வச்சிருக்காங்க. போன ஃபினான்ஷியல் இயர்ல, அதாவது FY25ல பயங்கரமான வருமானம் பார்த்திருக்காங்க, 2,24,083 மில்லியன். இப்போ இந்த Q1 FY26லயும் வருமானம் போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது 26% அதிகமா இருக்கு. இது நல்ல வளர்ச்சி இல்லையா?
அவங்களோட மெயின் பிசினஸ் வந்து வயர்ஸ் அண்ட் கேபிள்ஸ் தான். கிட்டத்தட்ட 84% வருமானம் அதுல இருந்து தான். ஆனா அந்த FMEG, அதாவது ஃபேன், லைட் மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள்லயும் இருக்காங்க. அது ஒரு 7%.
அப்புறம் EPC, பெரிய ப்ராஜெக்ட்ஸ் பண்றது, அது ஒரு 9%.
ஆமா, அந்த வளர்ச்சி நல்லாவே தெரியுது. ஃபைனான்ஷியல்ஸ பாத்தீங்கன்னா கூட Q1 FY26ல நிகர லாபம் 49% ஜாஸ்தியாயிருக்கு. ஈபிடா மார்ஜின் கூட 14.5%ஆ இருக்கு. இது நல்ல விஷயம். ஆனா இதை விட முக்கியமா நான் பாக்குறது என்னன்னா, கம்பெனி கையில சுமார் 31,160 மில்லியன் நெட் கேஷ் இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்களோட ஒர்க்கிங் கேபிட்டல் சைக்கிள், அதாவது சரக்கு வித்து காசா மாத்துற டைம் வெறும் 43 நாள் தான்.
என்னது, 43 நாளா? ஆச்சரியமா இருக்கே. பொதுவா இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் B2B கம்பெனிங்களுக்கு இது ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமே. இது எப்படி சாத்தியம்?
அதுதான் அவங்களோட செயல்பாடு எவ்வளவு எஃபிஷியன்ட்டா இருக்குன்னு காட்டுது. இதுக்கு காரணம் வந்து அவங்க கிட்ட இருக்கிற பரந்த ப்ராடக்ட் ரேஞ்ச், 9650 எஸ்கேயூக்கும் மேல. அப்புறம் அவங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் நெட்வொர்க், 4300 டீலர்ஸ், 2 லட்சம் ரீட்டைல் பாயிண்ட்ஸ்க்கு மேல. ரொம்ப முக்கியமா 90%க்கு மேல பேக்வர்ட் இன்டகிரேஷன் பண்ணிருக்காங்க.
ஓ, அந்த பேக்வர்ட் இன்டகிரேஷன் அப்படின்னா அது எப்படி ஹெல்ப் பண்ணுது?
உங்களுக்கு ஒரு குஷன் கிடைக்குது, செலவும் கண்ட்ரோல்ல இருக்கு, குவாலிட்டியும் மெயின்டைன் பண்ண முடியுது. இந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கிறதால மத்த செக்மெண்ட்ஸும் நல்லா பண்ணுது. நீங்க சொன்ன மாதிரி FMEG வந்து லாபத்துக்கு திரும்பி இருக்கு. அதுலயும் குறிப்பா சோலார் ப்ராடக்ட்ஸ், அது Q1லயே ரெண்டு மடங்குக்கு மேல வளர்ந்து இப்போ FMEGலயே பெரிய சப் செக்மெண்டா இருக்கு. இது கவர்மெண்ட் பாலிசிஸோட நல்லா ஒத்து போகுது.
ஆமா, கரெக்ட். அப்போ இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்க, எதிர்காலத்துக்கு என்ன பிளான் வச்சிருக்காங்க? ப்ராஜெக்ட் ஸ்ப்ரிங்னு ஏதோ கேள்விப்பட்டேன்.
ஆமா, அதுதான் அவங்களோட 5 வருஷத்துக்கான மெயின் பிளான், ப்ராஜெக்ட் ஸ்ப்ரிங். அதுல சில முக்கிய டார்கெட்ஸ் இருக்கு. வயர் அண்ட் கேபிள்ல இண்டஸ்ட்ரி growth-அ விட 1.5 மடங்கு வளரணும். எஃப்எம்இஜிய இன்னும் பெருசாக்கி அதோட மார்ஜினை 8-10% ஆக்கணும். எக்ஸ்போர்ட்ஸை வந்து மொத்த வருமானத்துல 10%ஆ உயர்த்தணும். இதுக்காக வருஷத்துக்கு ஒரு 12-16 பில்லியன் முதலீடு பண்ண பிளான் பண்றாங்க, அதுவும் கம்பெனி காசுல இருந்தே.
இண்டஸ்ட்ரியை விட 1.5 மடங்கு வளர்ச்சியா? பெரிய இலக்கு தான். ஆனா இதுல சவால்களே இல்லையா? எதை பார்த்து கவனமா இருக்கணும்?
நிச்சயமா சவால்கள் இருக்கு. ஒன்னு வந்து ரா மெட்டீரியல் விலை, குறிப்பா தாமிரம். அதோட விலை, ஃபாரெக்ஸ் ரேட் இதெல்லாம் லாபத்தை பாதிக்கலாம். ரெண்டாவது போட்டி. காம்படிஷன் ஜாஸ்தியாயிட்டே போகுது. மத்த பெரிய பிளேயர்ஸும் இந்த ஸ்பேஸ்ல வராங்க. மூணாவது அந்த இபிசி ப்ராஜெக்ட்ஸ், அதுல வருமானம் கொஞ்சம் மேல கீழே இருக்கலாம். அப்புறம் அந்த ப்ராஜெக்ட்ஸை கரெக்டா லாபகரமா முடிக்கிறதுல எக்ஸிகியூஷன் சவால் இருக்கு.
ஆனா இபிசில ஒரு 80 பில்லியன் ஆர்டர் கையில இருக்குன்னு சொல்றாங்களே, முக்கியமா பாரத்நெட் ப்ராஜெக்ட்ஸ்ல இருந்து, அது பெரிய வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பு தான், சந்தேகமே இல்ல. அந்த ஆர்டர் புக் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா அந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்ட்ஸை செயல்படுத்துறதுல ரிஸ்க் உண்டுன்னு சொன்னேன்ல, அதையும் மனசுல வச்சுக்கணும். ஆனாலும் கம்பெனிக்கு AAA stable credit rating இருக்கு. அது அவங்களோட நிதி வலிமைய காட்டுது. ஏன் கம்பெனி மேனேஜ்மெண்ட்டே கூட இப்போ இருக்கிற அதிக லாப வரம்பு இப்படியே போகாது, லாங் டேர்ம்ல வயர் அண்ட் கேபிளுக்கு 11-13% மார்ஜின் தான் எங்களோட டார்கெட்னு கொஞ்சம் எச்சரிக்கையாவே சொல்லியிருக்காங்க.
சரி. வேல்யூவேஷன், அதாவது பங்கோட விலை பத்தி பார்த்தா மத்த கம்பெனிங்களோட ஒப்பிடும்போது பாலிகேப் கொஞ்சம் பிரீமியத்துல தான் ட்ரேட் ஆகுது. அதுக்கு காரணம் அவங்களோட சைஸ், வளர்ச்சி வேகம், இந்த மாதிரி பல பிசினஸ்ல இருக்கிறது, இதெல்லாம் சொல்லப்படுது. ஆக மொத்தத்துல சொல்லணும்னா பாலிகேப் ஒரு கிளியர் மார்க்கெட் லீடர். நிதி நிலைமை நல்லா இருக்கு. ப்ராஜெக்ட் ஸ்ப்ரிங்னு ஒரு வளர்ச்சி திட்டமும் இருக்கு. FMEG நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. சந்தை நிலவரமும் சாதகமா இருக்கு. ஆனா இபிசி ப்ராஜெக்ட்ஸை சரியா முடிக்கணும், ரா மெட்டீரியல் விலை மாற்றங்களை சமாளிக்கணும். இது ரெண்டும் முக்கியமா இருக்கும்.
ஆமா. கடைசியா உங்களுக்காக ஒரு சிந்தனைக்கு. இப்ப பாருங்க, மேனேஜ்மெண்ட் நீண்ட காலத்துக்கு லாப வரம்பு இலக்கு 11ல இருந்து 13%னு சொல்றாங்க. ஆனா சமீபத்துல அதை விட நல்லாவே பண்ணிருக்காங்க. அப்படின்னா எதிர்காலத்துல எந்த காரணிகள், அது கம்பெனிக்கு உள்ள இருக்கலாம் இல்ல வெளியே இருக்கலாம், உண்மையிலே இந்த லாப வரம்ப மறுபடியும் அந்த 11-13% லெவலுக்கு கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. இப்போ அவங்க எவ்வளவுதான் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் இது நடக்குமா? இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.